இங்க சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்க வந்து நூத்தி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பர்ல ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்ல ஷேர் ஆட்டோ நிறைய போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோல வந்து கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டா என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கதான் இருக்கு. அதனால இந்த பஸ்ல ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பா என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பா அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம். கேட்கறதுக்கு பதில் பேசு.
சரிங்கம்மா.
கட்டி வெட்டிக்கிட்டியா, வச்சிருந்து விட்டுட்டியா?
வச்சிருந்து ஒரு பொண்ணை விட்டுட்டாங்கம்மா.
அப்புறம் இல்லன்னா, அப்புறம் என்ன மட்டும் இல்லன்னா,
அது நான் கல்யாணம் பண்ணாத முன்னாடி. ஆமாங்கம்மா.
இப்ப கல்யாணமா நடக்கலன்னாங்க, இப்ப எப்படி கல்யாணம் ஆனிச்சு?
ஏமா
ஐம்பது வருஷம் ஆனாலும் கணக்கு கணக்கு தானே, மறைக்க முடியுமா? தொழில் முடக்கடி, பொழப்பு முடக்கடி, பத்து ரூபா வருமானம் இல்ல, பண்ணையத்துக்கு சரியல்ல, பெத்த மகனும் நாடோடி பொழப்பு பொழைக்கிறான், பெத்த மகனால கண்ணீர் வடிக்கிற, கவலைப்பட்டு தவளிக்கிற. வந்திருக்கிறான், அப்ப அழைச்சிட்டு வா பாக்குறேன்.
போயிருக்காங்கம்மா, வந்துருங்க.
நோந்தோக்காரன், அதுக்குள்ள வேற மகனை பத்தி படிக்கலாம். வாடாப்பா முன்னாடி வாடாப்பா, முன்னாடி வா, முன்னாடி வா, வா முன்னாடி, கை கொண்டா, முன்னாடி வா, முன்னாடி வா, கை கொண்டா.
ஏந்திரு நல்லா வாய் பேசாத.
யாருக்கு குடும்பத்துல தாரம் ரெண்டு?
எங்க வீட்டுக்காரருக்குங்கம்மா.
யாருக்கு ரெண்டு வீட்டுக்காரு
வீட்டுக்காரர் நெருப்பு மூட்டி அகனில செத்து இருக்கணுமே.
ஆமாங்கம்மா.
செத்துட்டா.
இவன் நாடோடி பொழப்பு, நாடோடி வாழ்க்கை வாழ்றானே. ஏத்தனை விளக்கு அணங்கி போச்சு, இருள் பாதத்துல நிக்கிதே. பண்ணையத்துக்கு வெளிச்சம் இல்ல, பங்கத்துக்கு பேர் இருக்குதே. என்கிட்ட வாக்கேட்ட ஆமா இல்லைன்னு பேசணும்னு பல முறை சொல்லியிருக்கேன். மௌனமா தான் வாக்கு படிக்கிறேன்.
வாய் பேசலாம்.
சரிங்கம்மா.
நீ போற பக்கம்லாம் கெட்ட பேரு, தலகுனிவு ஏற்படுமடப்பா.
ஆமாங்க.
தொழிலுக்கு போனா தொழில் இல்ல, பொழப்புக்கு போனா பொழப்பு இல்லடப்பா. உனக்குன்னு வாழ்க்கையில ஒரு நல்ல பொழப்பு இல்ல, நல்ல வாழ்க்கை இல்லடப்பா.
ஆமாங்கம்மா.
ஏத்தனை தீபம் அணைஞ்சு போச்சு, ஏத்தனை தீபம் இறங்கி போச்சுடப்பா. பழி ஒரு சொல்லு, பங்கம் ஒரு சொல்லு, ஊரே ஒரு நாயம், உனக்கு மட்டும் ஒரு நாயம்.
ஆமாங்கம்மா.
ஊரே ஒரு கச்சை, நீ மட்டும் தனி கச்சை.
ஆமாங்கம்மா.
சத்தமா சத்தமா பேசு, சத்தமா பேசு.
ஆமாங்கம்மா.
இன்னைக்கு கட்டண வாழ்க்கை கதைக்கு வரல, இன்னைக்கு கட்டண வாழ்க்கை கதைக்கு வரல, இன்னைக்கு பிரிஞ்சு போன வாழ்க்கை பிரிவுக்கு வரல, சேர்ந்து பொழைக்க கூடு பொழைக்க ஒண்ணும் வித்தியாசம் இல்லை. அம்மா இருக்கிற வரைக்கும் சோறு போடுவா, அம்மா இல்லைன்னா யாரு சோறு போடுவாங்கன்னு தெரியல. இந்த அம்மாவும் இல்லைன்னா நாளைக்கு அனாதி போலதான் வாழ்க்கை வாழணும். அப்படி ஒரு சூழ்நிலை இப்ப நடக்குது இல்லைன்னு கேளப்பா.
ஆமாங்கம்மா.
ஆமாவா?
ஏப்பா ஆமா இல்லைன்னு பேசுறியா? இல்ல இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, ஆமானா ஆமான்னு சொல்லு.
ஆமாங்க.
மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்?
இப்படி இருந்தா எப்படிங்கம்மா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஏதாவது வழி பண்ணுங்கம்மா.
ஆமாவா?
ஏற்கனவே கட்டி வெட்டிக்கிட்டானா,
இல்லைங்கம்மா.
சேர்த்துக்கிட்டு வெட்டிக்கிட்டானா?
இல்லைங்கம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லைங்கம்மா.
நீ சொல்லுண்ணா.
இல்லைங்கம்மா.
கேட்கறதுக்கு பதில் பேசு.
சரிங்கம்மா.
கட்டி வெட்டிக்கிட்டியா, வச்சிருந்து விட்டுட்டியா?
வச்சிருந்து ஒரு பொண்ணை விட்டுட்டாங்கம்மா.
அப்புறம் இல்லன்னா, அப்புறம் என்ன மட்டும் இல்லன்னா,
அது ஞாபகம் கல்யாணம் பண்ணாத முன்னாடி மாமாங்கம்மா.
இப்ப கல்யாணமா நடக்கலன்னாங்க, இப்ப எப்படி கல்யாணம் ஆனிச்சு?
நடக்குதுங்கிறா? ஏமா
ஐம்பது வருஷம் ஆனாலும் கணக்கு கணக்கு தானே, மறைக்க முடியுமா?
உண்மையை சொல்லுங்கம்மா, வந்து மறைக்கிறதுக்கு இல்ல.
டக்கு டக்குன்னு பேசணும்.
கல்யாணத்துக்கு முன்ன யாரோட வச்சிருந்த, எங்க இருந்த, எப்படி இருந்த,
பாம்பேல இருந்தேங்க.
பாம்பேல இருக்கும்போது தவறு நடந்துச்சு.
பாம்பேல இருந்தானா
யாரை வச்சிருந்த,
ஒரு பொண்ணுங்கம்மா.
ஒரு பொண்ணு
ஆஹ் எத்தனை வருஷமா வச்சிருந்த,
ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்.
ரெண்டு வருஷமா.
அப்புறம் கல்யாணம் பண்ண.
ம் அப்புறம் கல்யாணம் வேறு பொண்ணு.
ஆமா, வேற பொண்ணு பார்த்து கல்யாணம்.
இப்ப அந்த பொண்ணுங்க, கல்யாணம் பண்ண பொண்ணுங்க,
வீட்டுல இருக்கிறாங்கம்மா.
வீட்டில் இருக்காங்க.
தூரம் ஆயிடுச்சு, என்னால இட்டுன்னு வர முடியலங்கம்மா.
இதோட சந்தோஷமா இருக்கிறியா?
ஆ இருக்கேம்மா.
இதோட நிம்மதியா இருக்கிறியா?
பிரச்சனை சண்டை
சண்டை சச்சரவு வந்துருந்தாங்கம்மா இருக்கு.
அதை தான் கேக்குது.
இதோ இது இருக்கவே இன்னொரு தடம் போனியா, வழி மாறினியா?
இல்லைங்கம்மா, போன ஒரு டைம் அவ்வளோதான்.
அப்புறம் இது என்னடா?
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அப்ப நீ வாங்கிக்க, கை நீட்டு, நீ வாங்கிக்க. அவனுக்கு அவனுக்கு பதில் நீ வாங்கிக்கோ. சரிம்மா சரிம்மான்னு பிடிச்சா நீ வாங்கிக்கோ. கல்யாணம் பண்ணி தடம் மாறி இருக்கிறான். கல்யாணத்துக்கு முன்ன ஒண்ணு, கல்யாணம் பண்ணி ஒண்ணு. அப்ப அது யார், அது என்ன ஊருன்னு கேளு,
அது என்ன ஊரு?
எங்கள் ஊர்.
அவங்க ஊரே தானா?
பேர் என்னன்னு கேளு.
பேர் என்ன?
சரி தெரியல மேடம், தெரியல.
இழுத்தா ஞாபகம் வந்துடும்.
சரி
இழுத்தா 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 ஞாபகம் வந்துடும். கேளு, யாருன்னு கேளு.
யாரு பேர் சொல்லுப்பா,
யாரு பேரு?
நாங்கெல்லாம் ஒளி மரம்லாம் இல்ல,
அப்ப நீ இழுத்து, நீ வாங்கிக்க ரெண்டு.
யாரு பேர் சொல்லு.
போமா இல்லையா?
பேர் தெரியலம்மா. பேர்
பேர் தெரியலையா?
யாரு?
மறைச்சு மறைச்சு வேணும் வாக்கு வராது, அமுச்சு விட்டுருவாங்க.
இந்த ஒருத்தன்.
இதுல என்ன போய் இது?
மறைச்சு பேசாம சொல்லுங்க.
உண்மையை சொல்லணும்.
கலைச்செல்விங்கம்மா.
ஆ
கலைச்செல்வி.
கலைச்செல்வியா?
கலைச்செல்வி என்ன ஊர்க்காரி?
நாங்க பேர் தெரியலன்னா
அங்க எங்க ஊர் பக்கம், எங்க ஊரே தாங்கம்மா.
எங்கள் ஊர்.
கோர்ட்டு ஸ்டேஷனு வழக்கு பஞ்சாயத்து நியாயம் போய் நின்னாங்களான்னு கேளுடாப்பா.
போனீங்களா?
இல்லைங்கம்மா, அதெல்லாம்
அப்படிலாம் எதுவும் போலியா?
பொண்ணால மண்ணால பணத்தால சொத்து சொகத்துனால பொண்ணியாடாப்பா.
இந்த கோர்ட்டுக்கெல்லாம் போனது.
ஸ்டேஷன் கோர்ட்டு, கோர்ட்னா கோர்ட்டு போத்தவல, நியாயம் பஞ்சாயத்து வழக்கு ஏதாவது நடந்துச்சா?
ஸ்டேஷன்ல போனியா?
பஞ்சாயத்து நடந்திருக்கு.
எதுக்கு நடந்துச்சுன்னு கேளு.
எதுக்கு நடந்துச்சு?
அது பம்பாயில் நடந்துச்சு. ஒரு பொண்ணுக்காக நடந்தது.
பம்பாயில நடந்துச்சான்.
பொண்ணுக்காக தாங்கம்மா நடந்துதான்.
பொண்ணுக்காக.
விட்ட குறை தொட்ட குறை, வீண் பழி சொல்லு பங்கம். நல்லா வாக்கு படிக்கிறேன்னு கேட்டுக்கோ, உன்னுடைய கதை தான்.
சரிங்கம்மா.
எலிற எரியிற கொலியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு உனக்கு தெரியல. இன்னைக்கு பந்தமா பத்தி எறிஞ்சு ஓட்டு குடும்பத்தை அழிக்குதடா. சந்தோஷம் இல்ல, சங்கடம் ஏற்படுதடா. பண்ணையும் சரியில்ல, பட்டிக்கு கெட்ட பேருடப்பா. பழி சொல்லாகிற பங்கத்துல நிக்கிற, கெட்ட பேராகிற கேவலத்துல தலை குனிச்சு நிக்கிற. அவளை திருமணம் பண்ணி நல்லா இல்ல, இவளை திருமணம் பண்ணி நல்லா இல்ல. இன்னைக்கு குடும்பமே செய்து அழிஞ்சு சித்திரவாதியில நிக்கிதப்பா.
நீங்க தான்.
இன்னைக்கு வாழ்க்கையில சம்பாதிக்கிறது பெரும் கஷ்டமா நடக்குதடா. சம்பாதிக்கிற நாலு பணம் கையில ஒட்டுல, கடனுக்கு மேல கடன், முதலுக்கு மேல முதல் இல்ல.
ஆமாவா?
எவ்வளவு உழைச்சாலும் பத்து ரூபா கை மேல கிடையாது. பண்ணையத்துல தொட்ட காரியம் நடக்கல, வெட்ட காரியம் வெளி வரல. ஒரு சொல்லு தொட்டு ஒரு பங்கம் ஆகுதடா. ஒரு பண்ணையத்தை தொட்டு பழி சொல்லு நடக்குதடா. நாலு பக்கமும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆகுதடப்பா. வாழ்க்கையில சிக்கு முக்கு சில போய் நிக்கிற ஐயா. உனக்கு எனக்கு பத்து ரூபா சம்பாதனை வேணும், என்னை தேடி நாடி வந்திருக்கிற. நான் கடன் கட்டி பத்து பேத்துக்கு முன்னாடி நான் அந்த பம்பாயில பேராளா நடக்கணும்.
ஆமாங்கம்மா.
என் உள்ளூர்ல எனக்கு கெட்ட பேரு வரக்கூடாது. என்னை நாலு பேர் மதிக்கணும், நாலு பேர்த்து முன்னாடி நல்ல முறையா நடக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்கம்மா.
என்னை காப்பாத்தி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாங்கம்மா.
என் பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கேன். என்னை யாருமே உதவி செய்யல. எனக்கு உபத்திரியம் தான் தராங்க. என் குடும்பத்தை நாசம் செய்யறாங்க.
ஆமாங்கம்மா.
வாழ்க்கையில கெட்டது அசிங்கம், வாழ்க்கையில கெட்டது அசிங்கம், கேவலம் இருக்குது ஐயா. ஒரு மடங்கு சோறு எடுத்த உத்தமனா வாழ முடியல. என் குடும்பத்துல சிக்கல் வேதனை நடக்குது. சீரழிஞ்சு போய் நிக்கிறேன். பண்ணையும் சரியில்லை, பட்டி சரியில்லை, தொந்தரவு நடந்துட்டு இருக்குது.
ஆமாவா?
எல்லாத்தையும் நீ தான் நீங்க தான்மா சரி பண்ணு. உங்களை விட்டா வேற ஆளு கிடையாதுங்கம்மா. உங்களை தவிர வேற யாரும் இல்லை.
குடிப்பா நானும் கேளு.
குடிச்சின்னு இருந்தாப்பிள்ளைங்கம்மா, இப்போ நிறுத்திட்டாப்பிள்ளைங்கம்மா.
குடிப்பியா? இப்பெல்லாம் குடிக்கிறது
எத்தனை வருஷமா குடிக்கிறது நிறுத்திக்கிறேங்க?
பதினாலு வருஷம்.
பதினாலு வருஷமா குடிக்கிறது இல்லையா?
பதினாலு வருஷம் ஆகுதுங்கம்மா.
எப்படி எங்க போய் நிறுத்தின?
ஒரு கோயிலுக்கு போனோம் மேடம்.
சத்திய வாக்கு பண்ணாங்க,
ஆமாங்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க.
சத்திய வாக்கு செஞ்சாங்க.
ஆ
ஆமாங்கம்மா.
சத்திய வாக்கு பண்ணோன்னா அதை நிறுத்திட்டேன்.
ஆமாங்கம்மா.
அந்த கோளாறை சரிப்படுத்திக்கிட்டேன்.
ஆமாங்க.
உண்மையா பொய்யா?
ஆமாங்கம்மா.
ஆமாங்கம்மா.
ஆமாவா?
அதுல இருந்து இன்னும் குடிக்கல.
ஆமாங்கம்மா.
ஆமா.
இன்னைக்கு பிரச்சனை எல்லாம் விலகி போயிடுச்சு.
ஆமாங்க.
ஆமாங்க.
குடிக்கிறத விட்டதுல இருந்து இன்னைக்கு பத்து ரூபா கை மேல இல்ல, பத்து ரூபா பங்கத்துக்கு ஆளாகி நிக்கிறேன்.